நமஸ்காரம். நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு பிள்ளை, பத்து வயது இருக்கும். எங்கோ பிரயாணம் போகிற வழியில் பெற்றோர்களோடு பார்த்தேன். கொஞ்சம் கால் தாங்கி சரியாக நடக்க முடியவில்லை. அப்போது பெற்றவர்களே என்னிடத்தில் சொல்லிக் கொண்டனர், இவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிற்று, அது வரைக்கும் நன்றாகத்தான் நடந்து கொண்டிருந்தான், பிராக்சர்லாம் ஆயிற்று, அதற்காக கட்டு போட்டார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு மேலே கட்டு இருந்தது. அவிழ்த்த பிற்பாடும் நடக்கிறான், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுகிறான். நாங்களும் என்னென்னவோ செய்து பார்க்கிறோம், இன்னும் அது சரிவர முன்னை போல நடக்க வரவில்லை என்று சொன்னார்கள். நான் அவர்களிடத்தில், இதுக்கு பிசியோதெரப்பி, எக்ஸசைஸு, தெரப்பி ஒன்றுதான் வழி, அதை நன்கு செய்யுங்கள், பெருமானிடத்தில் அவசியம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும், விளக்கேற்றுங்கள், பிரார்த்தியுங்கள், முதலில் டாக்டர் இடத்தில் போங்கள். அவர்களே சொன்னார்கள், இல்லை பிசியோதெரப்பி பண்ணும், அதெல்லாம் பலிக்க போகிறதா தெரியவில்லை, அதனால் தான் உங்களிடத்தில் கேட்டோம் என்றார்கள். இல்லை, கண்டிப்பாக பலிக்கும், நல்ல தெரப்பி கொடுத்தால் பலிக்கும் அப்படின்னு அவர்களிடத்தில் சொன்னேன். இந்த உரையாடலை பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டுக்கொண்டிருந்தார். அவரும் தெரிந்தவர்தான். அவருடனே என்னிடத்தில், எல்லாருக்கும் டாக்டர் இடத்துல போவதற்கு தெரியும், அது அவர்களே போயிருப்பார்கள், உம்மிடத்தில் வருவதற்கு நீர் சொல்ல வேண்டியது என்ன? ஒரு ஆன்மீகவாதியாக கோயிலுக்கு போங்கள், விளக்கேற்றுங்கள், பிரதட்சணம் பண்ணுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள், கண்டிப்பா பகவான் அதை சரிப்படுத்தி கொடுப்பார், இதைத்தானே நீர் சொல்லியிருக்க வேண்டும். நீங்கள் எதற்காக பிசியோதெரபிக்கு போங்கள், வைத்தியரிடத்துல போய் செய்யுங்கள்னு சொல்லிவிட்டு அப்புறம் பெருமானிடத்தில் பிரார்த்தின்னு சொன்னீர்களே, இது நீங்கள் சொன்னது சரியான்னு கேட்டார். நான் அவருக்கு பின்னர் பதில் சொன்னேன்.
கண்டிப்பாக தெரப்பிக்கு போயாக வேண்டும், எக்ஸசைஸ் பண்ணித்தான் ஆக வேண்டும். அது பலதரப்பட்ட நோய்களுக்கும் வைத்தியம் கண்டிப்பா சரியாகும். அது இந்நாளைய ஆங்கில வைத்தியமாக இருக்கட்டும், அது சித்த மருத்துவம், அல்லோபதி எதுவும் இருக்கட்டும், ஆயுர்வேதம், அதற்கு ஒரு தனி சிறப்பு. அதனால் கண்டிப்பா வைத்தியத்தை முழுமையாக செய்துதான் ஆக வேண்டும். சரி, அப்ப எதற்கு பெருமானிடத்தில் வேண்டிக் கொள்ள சொன்னீர்? அதை ஏன் முதலில் சொல்லவில்லை? இதுதான் அவர் கேள்வி. இந்த வைத்தியம் இந்த பிள்ளைக்கு நன்றாக பலிக்க வேண்டும் என்று பெருமானிடத்தில் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன் அதற்கு நேரேயே அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளலாமேன்னு அவர் கேட்டார். அது எப்படி? அப்ப நம்ம முயற்சி என்பதே இல்லாமல் போய்விடுமே. நம்ம முயற்சியோடு சேர்ந்து பெருமான் அருளுவார். இது நான் வைத்திய விஷயத்தை சொல்லாமல் கோயிலுக்கு போங்கள்னு சொல்லி இருந்தால் அவர் எப்படி அருளுவார்? நான் முயற்சி எடுத்தா தான் அருளுவார். நான் பரீட்சைக்கு சரியாகவே படிக்காமல் போய் பிரதட்சணம் பண்ணினால், நான் படித்து விட்டு படித்து நன்றாக எழுதியிருந்தாலும் எத்தனை இடத்தில் தடங்கள் வந்து விடலாம். அந்த எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. நான் படித்தது பலிக்க வேண்டும். இதற்குத்தான் கோவிலுக்கு போய் பிரதட்சணம். அதே போல இந்த பிள்ளைக்கும் பண்ணுகிற வைத்தியம் பலிக்க வேண்டும். இது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் உரையில் முன்னுரையிலேயே சொல்லப்பட்டுள்ளது. வைத்தியர்களெல்லாம் மருந்து கலக்கும் போது சஹஸ்ரநாமம் பகவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு மருந்து கலப்பார்கள். இது ரொம்ப பழைய உரை. சரகர் காலத்திலிருந்தே சுஷ்ருதர் காலத்திலிருந்தே சஹஸ்ரநாமத்தை சொல்லிக்கொண்டு மருந்து கலப்பார்கள்னு உள்ளது. அங்கேயும் பாருங்கள், உடம்பு சரியில்லை என்றால் நேரே சஹஸ்ரநாமம் சொல்லு சரியாகி போய்விடும் அப்படி சொல்லவே இல்லையே. மருந்தை கலக்கும் வைத்தியர் பகவன் நாமத்தை சொல்லிக் கொண்டு கலக்கி இந்த மருந்து இந்த நோயாளிக்கு குணப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். அதே போலத்தான் நோயாளிகளும் தாங்கள் செய்ய வேண்டிய முயற்சியை செய்துவிட்டு எடுத்த முயற்சி பலிக்க வேண்டும், அதுக்கு இறைவா நீ தாராய் பறை, நீ அருள வேண்டும் என்று வேண்ட வேண்டும். ஆனால் இது குழப்பம் வேண்டாம்.
அதற்குன்னு வழிமுறைகளை பகவானே ஏற்படுத்தி இருக்கிறார். வைத்திய சாஸ்திரமும் வேதத்தினுடைய ஒரு பகுதி. அதற்கு எவ்வளவு ரிஷிகள், எத்தனை மூலிகைகள், எவ்வளவெல்லாம் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். யோகம், ஆசனம், பிராணாயாமம், அதிலெல்லாம் எவ்வளவு வைத்தியங்கள் இருக்கின்றன. அதனால் அதெல்லாம் இல்லை, பயன்படாதுங்கிறதே கிடையாது. அவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அந்த முயற்சி பலிக்க வேண்டும், அந்த வைத்தியம் பலிக்க வேண்டும் என்று பெருமானிடத்தில் வேண்டிக் கொள்ள வேண்டும். இதனால் தான் நான் அப்படி சொன்னேன். அதற்கென்று நானே தான் ஆன்மீகவாதி இல்லையா, பகவானிடத்தில் நம்பிக்கை குறைவா? அப்படி இல்லை. அவர் ஒரு முறையை எதிர்பார்த்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த முறைப்படி போனால் அவசியம் அருள்வார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.